அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் 500 அடி போர் போட போர்வெல் காஸ்ட் எவ்வளோ ஆகும்னு சொல்லிட்டு முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். 500 அடி போர் அமைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த ரேட்டு வந்து பொருந்தும். 500 அடி போர் வைக்க வாட்டர் லெவல் எப்படி இருக்க வேண்டும், பைப் ரேட் எவ்வளோ, ட்ரில்லிங் காஸ்ட் எவ்வளோ, டோட்டலாக எவ்வளோ காஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு முழுமையான டீட்டெயிலை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First of all water level அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 250லேருந்து 300 அடிக்குள்ளே வாட்டர் லெவல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த 500 அடி போர் போடுறதுக்கு சிறந்ததாக இருக்கும். இப்போ வாட்டர் லெவல் 300லேயே வந்துச்சுன்னா ஐடியல் போர்வெல் டெப்த்து அந்த ஏரியாவில் பார்த்தோன்னா 400 அடி கரெக்டாக இருக்கும். இல்லை குட் போர்வெல் டெப்த்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 500 அடி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். யார் யாருக்கெல்லாம் 4.5 இன்ச்சு டயா போரு, 6.5 இன்ச்சு டயா போரு ட்ரில்லிங் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா small house, big house, flats, shops இதெல்லாம் வந்து 4.5 இன்ச்சு இல்லைன்னா 6.5 இன்ச்சு போர் டயாவே போடலாம். அதனுடைய ரேட்டுன்னு பார்த்தோன்னா ஒரு அடி முதல் 500 அடி வரை 90 ரூபாய். 7.5 இன்ச்சு டயா bore. Commercial purpose, society, educational office, இந்த மாதிரி கல்லூரி, பள்ளிகள், மற்ற இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி 7.5 இன்ச்சு டயா போர் போடுவாங்க. ஒரு அடியிலிருந்து 500 அடி வரைக்கும் அது 130 ரூபாய் ரேட்டில் போடுறாங்க. இப்போ 4.5 இன்ச்சு போரு, 6.5 இன்ச்சு போருடைய ரேட் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டில் பார்த்தோம் 90 ரூபாய். இது 500 அடி போடுறதுக்கு வந்து 45,000 ரூபாய் ஆகுது. 500 இன்ட்டு 90ன்னு போட்டால் 45,000 ரூபாய் ஆகுது. இதே 7.5 இன்ச்சு போர் பார்த்தீங்கன்னா ரேட்டு 130 ரூபா ரேட்டில் 500 அடி போடுறதுக்கு 130 ரூபா ரேட்டில் 65,000 ரூபாய் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் ட்ரில்லிங் காஸ்ட்டு மட்டும்தான். போர் போடும்போது உங்களுக்கு பயமாக இருக்கா, தண்ணி வருமோ வராதோன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நிலத்தடி நீரோட்டம் பார்க்குறவர் கூப்பிட்டு, அது பாரம்பரிய முறையாக இருந்தாலும் சரி, இல்லை அறிவியல் முறையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது வேண்டுமோ அவங்கள கூப்பிட்டு நிலத்தடி நீரோட்டம் நல்லா கண்டுபிடித்து எந்த இடத்துல போர் போடணும்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் ஒன்று ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போர் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் போர் போடுறதுக்கு முன்னாடி வீட்டு பக்கத்தில் இருக்கிற போர்வெல்லில் போயிட்டு இது மாதிரி ஒரு 500 அடிங்க போர் போடணும், எவ்வளோ ஆகும்னு சொல்லிட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கொட்டேஷன் வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேசிங் பைப்பு ரேட்டு வந்து 6 இன்ச்சு போர் போடுறதுக்கு 7 இன்ச்சு கேசிங் பைப் போடுவாங்க. அது வந்து ஒரு அடி வந்து 300 ரூபா. 6 இன்ச்சு போர் போடுறதுக்கு 7 இன்ச்சு கேசிங் பைப் 300 ரூபா. கேசிங் பைப்பு வந்து பார்த்திங்கன்னா 20 அடி போடுவாங்க. சில இடத்துல வந்து 40 அடி போடணும்னு சொல்லுவாங்க. 2 கேசிங் பைப்பு மேக்ஸிமம் ஒரு 20 அடி கண்டிப்பாக கம்பல்சரி போடணும். அது வந்து ஒன்று 300 ரூபா, அது 6000 ரூபா மொத்தம். கேசிங்கு பைப் பொறுத்த வரைக்கும் 4.5 இன்ச்சு 6.5 இன்ச்சு போர் போடுறதுக்கு வந்து 300 ரூபா ரேட்டில் வந்து ஒரு 20 அடி கம்பல்சரி போட்டு ஆகணும். அதனுடைய ரேட்டு தான் நம்ம இப்போ பார்த்தோம் 6000 ரூபாய். ப்ளஸ் வந்து அதர் காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டா சார்ஜஸ், வாட்டர் சார்ஜஸ் அண்டு வந்து ஃபுட்டு சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1500 ரூபாய்க்கு தேவைப்படும். சில 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய்க்குள்ள ஆகும். கேப்புக்கு வந்து ஒரு 300 ரூபா ஆகும். ப்ளஸ் 6 இன்ச்சு போர் போடுறதுக்கு வந்து ரேட்டு 90 ரூபா ரேட்டில் 45 ரூபா பார்த்தோம் இல்லையா? இப்போது 6.5 இன்ச்சு 4.5 இன்ச்சு ரெண்டுத்துக்கும் சேர்த்து போர் போடும் ட்ரில்லிங் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய் டோட்டலாக ஆகுது. அப்போது 4.5 இன்ச்சையும் 6.5 இன்ச்சு போர் போடுறதுக்கு டோட்டலாக வந்து எவ்வளோ செலவாகுன்னு பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய் drilling cost. Casing pipe rate வந்து 20 அடியே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனுடைய ரேட்டு வந்து 6,000 ரூபாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம போர் போட சொல்ல 20 அடி கேசிங் பைப்பை போதும்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் 40ன்னு சொல்லுவாங்க. நம்ம 20 அடியே போதுமானது, அதனால் 6,000 ரூபாய் போதும். அதர் காஸ்ட்டுன்னு சொல்லிட்டு 1,500 ரூபா ப்ளஸ் அந்த போர் போட்டு அது மேலே மூடுற அந்த கேப்புக்காக ஒரு 1,300 ரூபாய்க்கு சேர்த்து 1,800 ரூபாயாக டோட்டலாக வந்து பார்த்தோம். இதனுடைய borewell drilling charges, casing pipe charges plus other cost 1,800 ரூபா டோட்டலாக சேர்த்தேன்னா டோட்டலாக 4.5 இன்ச்சு 6.5 இன்ச்சு இந்த ரெண்டு போர்வெல் போடுறதுக்கு ட்ரில்லிங் காஸ்ட்டு ப்ளஸ் எல்லாமே சேர்த்து 52,800 ரூபா ஆகுது. இதை தவிர்த்து ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணவும். இப்போ பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு டயா போர் போடுறதுக்கு கமர்ஷியல் பர்பஸுக்கு வந்து ஒரு அடிக்கு 130 ரூபா சொல்லியிருந்தேன் இல்லையா, அது 7.5 இன்ச்சு போர் ரேட் வந்து 30 ரூபா கணக்கில் 500 அடிக்கு இன்ட்டு 330ன்னு போட்டோம்னா 65,000 ட்ரில்லிங் காஸ்ட் மட்டும் ஆகுது. ஏன்னா 7.5 இன்ச்சு போர் போடுறதுக்கு 8 இன்ச்சு கேசிங் பைப் போடணும். அது ஒரு அடி பார்த்தோன்னா 400 ரூபா. 20 அடி தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா 400 ரூபாய்க்கு இன்ட்டு 8,000 ரூபா ஆகுது. இல்லை சில பேர் வந்து 40 அடி ரெண்டு பைப்பாக போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து அப்படியே 16,000 ரூபா ஆகும். நம்ம 20 அடியே போதும், 8,000 ரூபாய்க்கு ஒரு இன்ச்சு கேசிங் பைப் போட்டால் போதும். இந்த கமர்ஷியல் பர்பஸுக்கு இந்த 7.5 இன்ச்சு போர் வைக்க சொல்ல இந்த 500 அடிக்குமே ஃபுல்லாக பைப் போடுறாங்க. அது என்னன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு மேலே 20 அடிக்கு கேசிங் பைப்பு இறக்கிட்டு மீதி இருக்கிற 480 அடிக்கும் வந்து பைப்பு இறக்குறாங்க. ஏன் பர்பஸ்ன்னு கேட்டால் நாளைக்கு வந்து மண்ணு கிண்ணு துருத்தக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க மீதி இருக்கிற 480 அடிக்கும் பைப்பு போட்டு விட்றாங்க. அது வந்து ஒரு அடி வந்து அந்த பைப்பு வந்து 180 ரூபா. 480 இன்ட்டு 180 86,400 ரூபா பைப்பு ரேட் மட்டும் ஆகுது. இந்த கமர்ஷியல் பர்பஸுக்கு யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுறாங்க. வீட்டுக்கு யூஸ் பண்ணணும் இது வேணும்னா இது யூஸ் பண்ணிக்கிட்டா யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. பட் வந்து இதுக்குன்னு பார்த்தோன்னா 7.5 இன்ச்சுக்கு அதர் காஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா பேட்டா சார்ஜஸ் 1000 ரூபாவும், water and food and other சார்ஜஸ்ன்னு பார்த்தோன்னா 1500 ரூபாயாகும், கேப் சார்ஜஸ் வந்து 300 ரூபாயாகும். இந்த 7.5 இன்ச்சு போர் போடுறதுக்கு முழுமையான செலவு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போர்வெல் ட்ரில்லிங் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 65,000 ரூபாயாகவும், கேசிங் பைப் ரேட்டு 20 அடி மட்டும் வந்து 8,000 ரூபாயாகவும், அதர் சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1500 ப்ளஸ் 1000 ப்ளஸ் 300 ரூபா சேர்த்து 2800 ரூபாகவும், டோட்டல் பைப் ரேட் மட்டும் பைப் சார்ஜஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 86,400 ரூபா ஆகும். இது வந்து நம்ம சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பைப்புக்கு 500 அடிக்கு போடுறாங்கன்னு சொல்லிட்டு அதனுடைய ரேட்டு 480 அடியுடைய ரேட்டு இது. டோட்டலாக வந்து 7.5 இன்ச்சு போர் போடுறது கமர்ஷியல் பர்பஸுக்கு டோட்டலாக வந்து 1,62,200 ரூபா நம்ம செலவாகுது. அந்த 480 அடிக்கும் நம்ம பைப் போடலன்னா இவ்வளோ செலவாகாது, 72,000 சில்லறை தான் செலவாகும். இது 7.5 இன்ச்சு போர் போடுறதுக்கு கமர்ஷியலுக்கு போடுறாங்களே, அப்போ வீட்டுக்கு வந்து 52,000 தான் ஆகுது சொல்கிறீங்களா, அதுக்கும் 500 அடிக்கு பைப்பு போடலாமா அப்படின்னா தேவைப்பட்டால் போடலாம். அதே பைப்பு சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா செலவாகும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த ரேட்டு வந்து பொருந்தும். என்ன ஒன்று கூட குறைய ஒரு 5,000 ரூபா வித்தியாசம் இருக்குமாங்கட்டி, மற்றபடி பெரிய லெவலில் மாற்றங்கள் எதுவும் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி நண்பர்களே.